உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், அஸ்த நட்சத்திரம், சித்திரை 1, 2ஆம் பாதங்களை உள்ளடக்கிய கன்னிராசி நேர்களே, எதையும் நம்பிக்கையுடனும் தன் உழைப்பின் மீது உள்ள நம்பிக்கையின் பேரிலும் செய்யக்கூடிய கன்னிராசி நேர்களே, உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்பது ஒரு சிறப்பான மாதமாகவே இருக்கின்றது. உங்கள் விரையாதிபதி சூரியன் சுகஸ்தானத்தில் கேந்திரத்தில் பலத்துடன் சஞ்சரிப்பதால் தாங்கள் வீடு வாகனங்கள் வாங்கும் வாய்ப்புகளும் இடம் மற்றும் தொழில் ரீதியாக அவற்றை விரிவாக்கம் செய்யும் காரியங்களும் இதுவரையிலும் இழுவையாக இருந்தவை இப்போது அதற்கான முன்னேற்பாடாக நல்ல ஏற்பாடுகளும் திட்டங்களும் தீட்டுவீர்கள். அதன் மூலம் ஒவ்வொரு காரியங்களும் உங்களுக்கு படிப்படியாக விரைவாக நடந்தேற வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். மனதில் மகிழ்ச்சியும் குடும்பத்தில் ஆனந்தமும் குதூகலமும் உண்டு பண்ணும். வெளிநாடு மற்றும் வெளி மாநிலங்களுக்கு செல்ல வேண்டும் என்று இருந்த மாணவர்கள், தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் அவர்களுக்கான வேலை வாய்ப்பை கிடைக்கப்பெற்று வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். தங்கள் முதலீடுகள் அதிகரிக்கும். அதன் மூலம் தங்களது சேமிப்புகளும் தங்களுக்கு பணத்தில் பெருக்கமும் உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பாதையும் புதிய கட்சிகளில் சேரும் வாய்ப்புகளும் உண்டாகும். பணியாளர்களுக்கு பணியிடங்களில் எதிர்பார்த்த பதவி உயர்வும் சன்மானமும் கிடைக்கும். தொழில் ரீதியாக செய்பவர்களுக்கு புதிய தொழில்கள் தென்படும். புதிய தொழில்களுக்கான திட்டங்களை தீற்றுவார்கள். பழைய வாகனத்தை விற்று புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்புகளும், பழைய பிரச்சனைகளிலிருந்து விடுபடும் வாய்ப்புகளும், கணவன் மனைவியிடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு தன்னம்பிக்கையும் சுமூகமும் ஏற்படும். டிசம்பர் 25 முதல் தங்களது ராசிநாதன் புதன் சஞ்சாரமாக சஞ்சாரிப்பதால் உங்களுக்கு உங்களது திறமையின் மூலமாக எதையும் செய்துவிட வேண்டும் என்று ஆவலுடன் இருந்த நீங்கள் அதை இப்போது நிறைவேற்றுவீர்கள். அதன் மூலம் உங்களுக்கு பயன் கிடைக்க ஆரம்பிக்கும், வெற்றிகளை அடைவீர்கள். மாணவர்கள் நல்ல ஒரு மதிப்பெண்களையும் தேர்ச்சியும் பெறுவார்கள். அவர்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி வெற்றியை மேற்கொண்டு செல்வார்கள். சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனியும் ராகுவும் இக்காலம் உங்களுக்கு யோகமான காலமாக மாறும். நீங்கள் நல்ல ஒரு காரியங்களை எதையும் மாணவர்கள் எடுத்து செல்லலாம். எதிலும் ஜெயம் என்ற நிலையை அடைவீர்கள். தங்கள் வீட்டில் உள்ள உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலம் உங்களுக்கு மிகுந்த சாதகங்கள் கிடைக்கும். அதன் மூலம் தாங்கள் தொழில் ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் நல்ல ஒரு நிலையை அடைவீர்கள். உங்களுக்கு நண்பர்களாக இருந்தவர்கள் மற்றும் சகோதரர்கள் ஆகியோர்களுடைய உதவியின் பேராக தாங்கள் மேலும் மேலும் உயர்வடைய வாய்ப்புகள் உண்டு. ஆக இந்த மார்கழி மாதம் என்பது உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதம் என்றே கூற வேண்டும். முன்னேற்றமான மாதம். படிப்படியாக மேலே செல்வீர்கள், முன்னேற்றத்தை அடைவீர்கள். சந்திராசிரமம் என்று பார்த்தால் உத்திரம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதத்திற்கு டிசம்பர் 29ஆம் தேதியும், அஸ்த நட்சத்திரத்திற்கு டிசம்பர் 30ஆம் தேதியும், சித்திரை 1, 2ஆம் பாதங்களுக்கு டிசம்பர் 30 மற்றும் 31ஆம் தேதியும் நடைபெற இருக்கின்றது. இந்த சந்திராசிரம தினங்களில் தாங்கள் சுபகாரியங்கள் மற்றும் வெளியூர், வெளிநாடு மற்றும் இரவு பயணங்களை தவிர்ப்பது நல்லது. இது தவிர இந்த பயணங்கள் தவிர்க்க முடியாததாக இருந்தால் அதற்கான பரிகாரங்களை செய்து அந்த காலங்களில் பயணத்தை மேற்கொள்வது நல்லது. இந்த மாதம் மார்கழி மாதம் என்பது தங்களுக்கு பரிகாரம் என்று கூறினால் தாங்கள் ஸ்ரீ ரங்கநாதர் மற்றும் தாயார் மற்றும் மாரியம்மன் ஆகிய தெய்வங்களை வழிபடுவதன் மூலம் தங்களது காரியங்கள் சிறப்பையும் முன்னேற்றத்தையும் நல்ல முடிவையும் எட்டக்கூடிய வாய்ப்பாக அமையும். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.